கௌசாமா, இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பவியோட பவித்ராவோட எங்கள் பேத்தி பவித்ராவோட கல்யாண விருந்து, கல்யாண கறி விருந்து. ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கலாம் வாங்க. காலையில் ஸ்வீட்டு, வடை சுட்டு, இட்லி, குஷ்பு இட்லி, குடலு குழம்பு. இதாங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. மத்தியானம் லஞ்சுக்கு சுட சுட சோறு, மட்டன் வறுவல், சிக்கன் வறுவல், ஃபிஷ்ஷு வஞ்சர மீன் வறுவல், கறி குழம்பு, மட்டன் குழம்பு, ரசம், மோர், சிக்கன் கிரேவி, முட்டை, இதெல்லாம் சாப்பிட்டு வாழைப்பழம், மாதுளம்பழம், ஜூஸு. இவ்வளோதாங்க நம்ம வீட்டில் சமையல். சப்ளை பண்ணிங்க. பவித்ராவுக்கும் பேரன் கவின் கவின் பிரகாஷுக்கும் வாழ்த்து சொல்லுங்க.
பாய்.
பாய் பாய். சப்ளை பண்ணுங்க. பாய்.
பாய். பவித்ரா வாழ்த்துக்கள். நன்றி.